கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை நம் வாழ்க்கையிலே ஆவியோடு ஆத்துமாவோடு சரீரத்தோடு கலந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலிகள் எல்லாம். இப்பொழுதும் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கத்தக்க ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள். உத்தம இருதயத்தோடும் உற்சாகமான கர்த்தருக்கு கொடுத்தார்கள். தாவீது ராஜாவும் மிகவும் சந்தோஷப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே மனப்பூர்வமாக, இரண்டாவது உத்தம இருதயம், மூன்றாவது கர்த்தருக்கு கொடுப்பதிலே. கர்த்தருக்கு கொடுக்கிறதுல முதல் கொடுப்பது இருதயத்தை கொடுங்க, இருதயத்தை கொடுங்க. அதனால் சொல்றாரு, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா என்று ஆண்டவர் கேட்கிறார். உன் இருதயத்தை எனக்கு தா. நம்பர் ஒன், வாழ்க்கையிலே நீங்க நல்ல வாழ்க்கை வாழ வேண்டுமேனால் முதல் கொடுக்க வேண்டிய காரியம் இடம் எதுன்னா, பொருளை விட, உங்கள் பொக்கிஷத்தை விட, உங்கள் காணிக்கை விட முதலாவது நீங்க கொடுக்க வேண்டியது உங்க இருதயத்தை தான். அந்த இருதயம் தேவனிடத்துல இருக்க வேண்டும், தேவனிடத்துல இருக்க வேண்டும், கர்த்தரிடத்துல இருக்க வேண்டும். அதை கர்த்தருக்கு கொடுத்துட்டு அடுத்தால பாருங்க, அவங்க வந்து ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள் உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு உற்சாகத்தோடும் கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தார்கள். ஆலயம் கட்டுவதற்கும் ஆலயத்தின் பணிமுட்டுகளுக்கும் ஆலயத்தின் பொக்கிஷங்களுக்கும் வேண்டிய யாவையும் கொடுப்பதற்கு அந்த உத்தம இருதயம், அதைத்தான் பார்க்கிறார் ஆண்டவர். உத்தம இருதயத்தை பார்க்கிற தேவன். நீ நினைக்கலாம், சபைக்கு போகிறோம், கர்த்தரை பாடுறோம், ஆராதிக்கிறோம், செய்தியை கேட்கிறோம், வர்றோம், அது ஒரு பக்கம். காணிக்கை தசமா கொடுக்கிறியா, அது ஒரு பக்கம். ஆனால் அது எல்லாவற்றிலும் ஒரு உத்தம இருதயம் இருக்க வேண்டும், உண்மையான இருதயம் இருக்க வேண்டும். கொடுப்பதிலே ஒரு மகிழ்ச்சி, கொடுப்பதிலே ஒரு சந்தோஷம். நம்முடைய இருதயத்தை கொடுப்பதிலே ஒரு சந்தோஷம் இருக்கணுங்க. நம்முடைய ஆஸ்தி ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுத்துட்டா போதாது, இருதயம் நம்பர் ஒன் இருதயம். நம்பர் டூ, உங்கள் விளைவின் முதற் பலனால் கர்த்தரை கனம் பண்ணுங்கள், அப்பொழுது உங்கள் ஆலைகளிலே திராட்சரசம் புரண்டோடும் என்று சொல்லி நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். அப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டுமானால் முதலாவது உத்தம இருதயமா இருக்க வேண்டும், உண்மையான இருதயமா இருக்க வேண்டும். கொடுப்பதிலே ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும். கொடுக்கணுமே. உங்க வீட்டுக்கெல்லாம் ஊழியக்காரங்க வராங்கல்ல, நல்ல ஊழியக்காரங்க வராங்களா, உங்களுடைய பாரத்தை தன்னுடைய பாரமா எடுத்து உங்களுக்காக திறப்பில் என்று ஜெபிக்கிறான் பாருங்க, சத்தியத்தை பேசுறான் பாருங்க, அவன் தாங்க உத்தமன். சோத்திரம். அந்த உத்தமனோடு கூட கர்த்தருடைய உடன்படிக்கை இருக்கிறது. அதனால தான் அங்கு வேதம் அழகா சொல்லுகிறது, இவர்கள் கொடுப்பதிலே ராஜா சந்தோஷப்பட்டான், தாவீது ராஜா சந்தோஷப்பட்டான். ஆனால் நீங்கள் கொடுப்பதிலே பரலோகத்தின் தேவன் சந்தோஷப்பட வேண்டும். பரலோகத்தின் தேவன் சந்தோஷப்படுகிற அளவுக்கு உங்க உத்தம இருதயம், உண்மையான இருதயம், நல்மனசாட்சி, நற்குணங்கள் இவைகள்லாம் இணைந்து செயல்படும் பொழுது தேவராஜ்யமும் கட்டப்படும், பரலோக ராஜ்யமும் கட்டப்படும். தேவராஜ்யத்தை கட்டி எழுப்புவது உத்தம குணம் இருந்தால் தானே கட்டி எழுப்ப முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடினாலே உங்க இருதயம் எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏசாயா எரேமியா பதினஞ்சு பதினாறுல உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே உட்கொண்டேன், அது எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்தை மகிழ்ச்சியாகவும் உண்டாக்கிற்றவன். வேத வசனம் உள்ளே வரும்பொழுது ஒரு மகிழ்ச்சி உண்டாக்குதா? வார்த்தை தானே தெய்வம். அந்த தெய்வம் உங்களுக்குள்ளே எப்பொழுது வருவார்? உத்தம இருதயத்தோடு இருக்கும் பொழுது. ஆனால் தான் இருதயத்தை கர்த்தர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கு வர கொடுங்க, ஆசீர்வதிப்பார். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, உத்தம இருதயத்தோடு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு கொடுத்த ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. ராஜா சந்தோஷப்படுவது போல பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் ராஜா, ராஜாதி ராஜா, ஏக சக்கராதிபதி, நீர் உம்முடைய பிள்ளைகள் கொடுப்பதிலே சந்தோஷப்படுகிறீர். முதலாவது இருதயத்தையும் இரண்டாவது மற்ற பொருட்களாலும் கனம் பண்ண ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே பெருக பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நிறைவு தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.